Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஸ்டார்டிங் சீன்லேயே ராகு இருக்கிற இடம் தெரிஞ்சு போலீஸ் வந்து அவனை தேடி வந்துட்டு இருக்காங்க. உடனே இவங்க எல்லாரும் போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு வேளை உள்ளே வந்தாங்க அப்படின்னா நம்ம ராகு அடிக்கிறதுக்கு ரெடியாக கம்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கான். பட் தேடிட்டு வந்தவங்களுக்கு திடீர்னு ஃபோன் கால் வரவும் அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. என்ன நடக்குது, எதுக்கு வந்தாங்க, இப்போ எதுக்கு போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கும் போது அப்போ டிவியில் நியூஸ் ஓடிட்டு இருக்கு. அதில் ஏசிபி வந்து ப்ரெஸ் மீட்டிங்கில் சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நாங்கள் ராகு தப்பாக நினச்சிக்கிட்டோம், ராகு கிட்ட தான் விராஜ் இருக்காருன்னு நினச்சிட்டு தப்பாக நினச்சிக்கிட்டோம், அதனால தான் அவருக்கு நாங்கள் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தோம். பட் அவர்கிட்ட விராஜ் இல்லைங்கிறது எங்களுக்கு இப்போ தான் தெரியும், அதனால நாங்கள் ஷூட்டிங் ஆர்டரை கேன்சல் பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி உல்டாவாக பேசிட்டு இருக்காரு. இதை பார்த்து இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக இவர் இப்போ மாற்றி பேசணும், இவர் தான் ராணாங்கிற உண்மை நமக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்காக இப்படி நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் நம்ம ராகுக்கு ஒரு விஷயம் சிங்க் ஆகுது. ஒருவேளை நம்ம குடும்பத்தை ஏமாத்துறதுக்காக கூட இவன் இப்படி சொல்லியிருக்கலாம், இவனை பற்றின உண்மை நம்ம குடும்பத்துக்கு தெரியாதானே, நம்ம இப்போயே வீட்டுக்கு கிளம்பி ஆகணும், சீக்கிரமாக கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இந்த பக்கம் வீட்லேயுமே புலம்பிட்டு தான் இருக்கிறாங்க, ராகுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அந்த ஏசிபியும் வீட்டுக்குள்ளே வராரு. வணக்கம் மிஸ்ஸஸ் சிங் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், உங்கள் பையனுக்கு அவசரப்பட்டு ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துக்க கூடாது, அதை நான் இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு பல வருஷமாக ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது உங்கள் பையனுக்கு ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தது தப்பு தான், அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும், எங்கே அவர் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. பரவாயில்ல ஏசிபி, நீங்கள் உங்கள் கடமையை தான் செஞ்சீங்க, இருங்க நான் என் பையனுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கால் பண்ணுறதுக்குள்ளே அங்கே நம்ம ராகுவ் கால் பண்ணிடுறான். அவன் வந்து கால் பண்ணி, அம்மா நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க, வீட்டை விட்டு யாரும் வெளியேவும் போகாதீங்க, அப்புறம் யாரையும் வீட்டுக்குள்ளேயும் விடாதீங்க, முக்கியமாக அந்த ஏசிபியை வீட்டுக்குள்ளே விட்டுறவே விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நீ என்னப்பா சொல்லிட்டு இருக்கா, ஆல்ரெடி ஏசிபி வீட்டுக்குள்ளே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, அவன் வீட்டுக்குள்ளே வந்துட்டானா, அவன் தாம்மா நம்ம இத்தனை நாளாக தேடிட்டு இருந்த அந்த ராணா அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே அவங்களுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. அவர் வேற பேரங்கிட்ட சாக்லேட்டை கொடுத்து பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ என்னதாப்பா பண்ணுறது அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, நான் ஏதோ வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ கரெக்டாக கரண்ட் ஆஃப் ஆகுது. என்னாச்சு திடீர்னு எப்படி பவர் கட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்க ஹலோ ஹலோன்னு பையன்கிட்ட கத்திட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் அவர் என்ன பண்ணுறாருன்னா கிருஷ வாயை புத்தி அங்கிருந்து தூக்கிட்டு போயிடுறாரு. அப்படி போகும்போது அந்த குண்டு பையில இடிச்சு தள்ளிட்டு தான் போறாரு. அதுக்கப்புறம் அவன் தட்டு தடுமாறி எழுந்திருக்கிறதுக்குள்ள நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. கரண்ட் வந்துடுது. அம்மா நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, அப்புறம் அந்த ஏசிபி எங்க அப்படின்னு கேட்டால், அதோ இங்கே தான்ப்பா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே அவரை காணோம், கூடவே வந்து கிருஷையும் காணோம். எங்கே கிருஷ் எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக ஆளுக்கு ஒரு மூலையில் போய் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் எங்கேயுமே காணோம். அப்போ அந்த ஏசிபி தான் ஏதோ பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது இவங்களுக்குமே சந்தேகமாக இருக்குது. அப்போ தான் கரெக்டாக அந்த ஏசிபியும் கால் பண்ணுறாரு. கிருஷ் எங்க, அவனை நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டால், அவனுக்கு எதுவும் ஆகலை, அவன் இப்போ உயிரோடு தான் இருக்கான், ஆனால் எவ்வளோ நேரத்துக்கு அவன் உயிரோடு இருப்பான் அப்படிங்கிற கேரண்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருடா, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு அவ்வளோதான், உன்னை நான் கொன்னுடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், அவன் உயிரோட தான் இருக்கான், அவன் என்கிட்ட தான் இருக்கான், நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ உனக்கு என்னதான்டா வேணும் அப்படின்னு கேட்டால், எனக்கு வேண்டியது விராஜ் தான், அவனை நீ கொடுத்துட்ட அப்படின்னா நானும் கிறிஷை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி நான் அவனை எங்கே கொண்டு வந்து விடட்டும் அப்படின்னு சொன்னா, நீ அவனை கொண்டதெல்லாம் விட வேணாம், அவன் உயிரோடவே இருக்கக்கூடாது, அவன் சாகணும், அப்புறம் அவனை கொல்ல வேண்டியது நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்ன சொல்ற அப்படின்னு கேட்டால், ஆமாம் உனக்கு கிறிஷ் வேணும் அப்படின்னா அந்த விராஜை நீ உன்னோட கையால் கொல்லணும், அப்பதான் உனக்கு உன்னோட கிறிஷ் கிடைப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். இப்போ நம்ம ராகுவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, முழிச்சிட்டு இருக்கான். என்னாச்சுங்க அவன் என்ன சொல்றான்னு கேட்டால், அவனுக்கு வந்து விராஜ் வேணுமா, விராஜை கொடுத்துட்டா கிறிஷை விட்டுருவேன் அப்படின்னு சொல்றான் அப்படின்னு சொன்னதும், அப்புறம் என்ன நீங்கள் விராஜை கொண்டு போய் விட்டுருங்க, நமக்கு கிறிஷ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அட அந்த விராஜ் அவனுக்கு உயிரோட வேணாமா, அவனை சாகடிக்க சொல்றான், அது என்ன கொல்ல சொல்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணால் வீடையே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மொத்த ஃபேமிலியும் புலம்பிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது, கிறிஷை எப்படி தான் காப்பாற்றுறது அப்படின்னு கேட்டால் தங்கச்சிக்காரி சொல்கிறா, வேற வழியே இல்லை, நம்ம விராஜை கொண்டு தான் ஆகணும் அப்படின்னு. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, ஒருத்தவனை காப்பாற்றுறதுக்காக இன்னொருத்தவனை நீ கொல்லுவியா அப்படின்னு கேட்டால் வேற என்ன பண்ணுறது, நமக்கு நம்ம கிறிஷ் தான் முக்கியம், அப்புறம் அந்த விராஜ் ஒன்றும் நல்லவன் கிடையாதுல, அவன் செத்தா நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இங்கே பாரு, நீ இப்படிலாம் சொல்கிறது ரொம்ப தப்பு, நீ எதுக்காக இப்படிலாம் பேசிட்டே இருக்க, ஒருத்தவனோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இன்னொருத்தவனோட வாழ்க்கையை நம்ம அழிக்கிறதா, அதுவும் நம்ம கையால் அதை பண்ணுறதா, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராகுவும் அண்ணா அண்ணியோட ஃபோட்டோவை பார்த்துட்டு கிறிஷ்க்கு ஒன்றும் ஆகாது, அவன் வீட்டுக்கு வந்துடுவான், அவனை நான் தான் கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் எப்படிப்பா அது முடியும் அப்படின்னு கேட்டால் வேற வழி இல்லை, விராஜை நம்ம கொன்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நீ என்ன பைத்தியமா ராகு, நீ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கா, சியா நீயாவது சொல்லி இவனுக்கு புரிய வை, அந்த விராஜ் எப்படிப்பட்டவனா அவனா இருக்கட்டும், ஆனால் அதுக்காக அவனை போய் நம்ம கொல்ல முடியுமா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை சியா, நீயாவது இவனுக்கு சொல்லி புரிய வை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா இந்த தடவை ராகு சொல்றது சரிதான், வேற வழியே இல்லை, நம்ம விராஜை கொன்று தான் ஆகணும் அப்படின்னு இவ வேற சொல்லிட்டு இருக்கா. நீ என்ன சொல்லிட்டு இருக்க சியான்னு கேட்டால், ஆமாம் வேற வழி இல்லை, நமக்கு நம்ம கிறிஷ் தான் முக்கியம், அப்புறம் நம்ம யோசிக்கிற அளவுக்கு அந்த விராஜ் ஒன்றும் நல்லவன் கிடையாது இல்லை, ஸோ அதனால இப்போ வேற வழியே இல்லை, கிறிஷோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா விராஜை நம்ம கொன்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ படிக்க மாடிக்கு போயிட்டு இருக்கா. அப்படி எங்கே போறான்னு பார்த்தா மாடிக்கு போயிட்டு ஒரு கன்னை எடுத்துகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஹீரோவோட கையில் கொடுக்குறா. இந்தாங்க ராகு, எனக்கு உங்கள் மேலே முழு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எது பண்ணாலும் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தான் இருக்கும், நீங்கள் விராஜை கொன்னாதான் கிறிஷை காப்பாற்ற முடியும் அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கன்னை கொடுத்துட்றா. அதுக்கப்புறம் அவனும் அதை எடுத்துகிட்டு மாடிக்கு போயிட்டு இருக்கான் கோவமா. நேராக விராஜோட ரூமுக்கு போனால் அங்கே அந்த பையன் வந்து டிராயிங் பண்ணிட்டு இருக்கான். ராகுவை பார்த்த உடனே இங்கே பாரு ராகு, நான் எவ்வளோ அழகாக டிராயிங் பண்ணியிருக்கேன்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கான். அப்போ நம்ம ராகு டக்குன்னு அவனை நோக்கி கண்ணை காமிச்சிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு அவன் கொஞ்சமும் பயப்படலை, அவன் தான் இப்போ பைத்தியமாக இருக்கான்ல. ஸோ இதை பார்த்துட்டு வாவு ராகு, இது வந்து ரியல் கன்னா என்ன, சூப்பராக இருக்கே, அப்போ நீ வந்து போலீஸ், நான் திருடனா, ஓகே ஓகே நீ அப்போ என்னை ஷூட் பண்ணு, நான் வந்து ரெடியாக இருக்கேன், இரு இரு நான் வந்து திருட மாதிரி அழகாக கெட்டப் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் ஒரு கர்ச்சிப்பை கட்டிக்கிட்டு நான் ஓடுறேன், அப்புறம் நீ வந்து என்னை துரத்திக்கிட்டே வந்து ஷூட் பண்ணணும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்கான். நம்ம ராகுவுக்கும் செம கோவம் வந்துட்டு இருக்கான். அவனை விட்டா கொன்றுவான் போல, அந்த அளவுக்கு வெறித்தனமாக அவனை பார்த்து எய்ம் பண்ணிட்டு இருக்கான். என்ன ராகு நீ எதுவுமே ஷூட் பண்ணாமல் அப்படியே நின்றுட்டு இருக்க, என்னை பார்த்து ஷூட் பண்ண ராகு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனே வந்து எதிர்த்தாப்புல வந்து நின்றுட்டு ஷூட் பண்ண சொல்லிட்டு இருக்கான். பட் நம்ம ராகுவால் முடியல. ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே டக்குன்னு கண்ணை கீழே போட்டுடுறான்.
எனக்கு தெரியும் ராகு, உங்களால் இது முடியாது அப்படின்னு. உங்களுக்கு கோவம் வந்தால் நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் ஒருத்தனோட உயிரை எடுக்கிற அளவுக்கு நீங்கள் அவ்வளோ ஒன்றும் கெட்டவர் கிடையாது. ஏன்னா உங்கள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, அதனால தான் இந்த கன்னை கொடுத்து நான் உங்களை இங்கே அனுப்பி வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க கேப்பில் அந்த பையன் டக்குன்னு வந்து கன்னை பிடுங்கிக்கிட்டு என்னை ஷூட் பண்ணு ராகு, என்னை ஷூட் பண்ணு, எதுக்காக நீ அமைதியாக இருக்க, நீ வந்து போலீஸ் தானே, நான் ஒரு திருடன், நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன்னா நீ ஷூட் பண்ணி தானே ஆகணும், கமான் ஷூட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் கையில தான் கன் இருக்குது. பட் இவன் வந்து ட்ரிகர் அமுக்கி விட்டுறான், கன் ஷூட் ஆகுது. அடுத்த செகண்டே இவன் அப்படியே மயங்கி விழுந்துடுறான். கையெல்லாம் வேற ரத்தமாக இருக்குது. என்ன நடக்குதுன்னு தெரியாமல் மொத்த ஃபேமிலியும் கன் சவுண்டு கேட்டு மேலே வந்துடுறாங்க. இன்னும் ராகு நீ இவனை கொன்னுட்டியா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஏசிபி வந்து வீட்டிலேருந்து கிளம்பி காரில் போயிட்டு இருக்காரு. அதை வந்து ராகுவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம ராகு வந்து அவன்கிட்ட கன்று இருக்கு இல்லையா, ஸோ அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் போனால் டக்குன்னு அவன் கண்ணை முழிக்கிறான். கண்ணை முழிச்சது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணை எடுத்துட்டு அவன் கையில் வச்சுக்கிட்டு நீ நல்லா ஏமாந்துட்டல ராகு, இது வந்து ரத்தம் கிடையாது, இது வந்து ரெட் கலர் பெயிண்ட்டு, நீ ஃபூல் ஆகிட்ட அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான். நீ இப்போ என்ன ஷூட் பண்ணலை, இப்போ நான் உன்னை பதிலுக்கு ஷூட் பண்ணுவேன், இப்போ நான் தான் போலீஸ், நீ திருடன், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஷூட் பண்ண போயிட்டே இருக்கான். என்ன பண்ணுற விராஜ், அந்த கண்ணை கொடு அப்படின்னு கேட்டு அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் அவன்கிட்ட எப்படியோ கண்ணை வாங்குறதுக்காக போராடிட்டு இருந்தா டக்குன்னு வந்து ட்ரிகரை அமைக்கிடுறான். கன் வந்து ஷூட் ஆயிடுது. பட் அதுலேருந்து எந்த ஒரு குண்டு வெளியே வரல. ஒரே ஒரு குண்டை தான் போட்டு நம்ம ஹீரோயினி கையில் கொடுத்துருப்பா போல. இப்போ இவன் ஷூட் பண்ணும்போது குண்டு வெளியே வரல அப்படிங்கவுமே கோவமாயிடுறான். என்ன ராகு, நீ வந்து என்னை சீட் பண்ணிட்டியா, நீ ஏமாத்திட்டியா, ஒரே ஒரு குண்டு மட்டும் தான் நீ இப்போ அதில் போட்டிருக்க, என்ன நீ ஏமாத்திட்ட, எனக்கு இந்த கேம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன் அவன்கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறான். நம்ம ராகுவுக்கு இப்போ என்னதான் பண்ணுறதுனே தெரியல, முழிச்சிக்கிட்டே இருக்கான். இப்போ நான் என்னதான் பண்ணுறது சியா, நான் எப்படி தான் இப்போ கிருஷை காப்பாற்றுறது, அந்த விராஜை கொன்னாதான் கிருஷை விடுவேன்னு சொல்லிட்டு இருக்கான், இப்போ நான் என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டே இருக்கான். அப்போ நம்ம சியாவும் அவனை சமாதானப்படுத்திட்டு இருக்கா. டென்ஷன் ஆகாதீங்க ராகு, நம்ம எப்படியாவது கிருஷை காப்பாற்றிடலாம், ஏதாவது ஒரு வழி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்போ தான் இவனுக்கு ஃபோன் கால் வருது. ஃப்ரெண்ட்ஸ் தான் கால் பண்ணி நாங்கள் ஏசிபியை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க போல். உடனே இவனும் நீங்கள் அப்படியே போயிட்டே இருங்க, நான் இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின்கிட்டையும் அந்த ஏசிபி கண்டிப்பாக கிறிஷை பார்க்கறதுக்காக தான் போயிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், இப்போ நம்ம அவனை ஃபாலோ பண்ணிட்டு போனோன்னா கண்டிப்பாக கிறிஷ் இருக்கிற இடத்த நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து கிறிஷை காப்பாற்றுறதுக்காக போயிட்டே இருக்கான். இவன் கிறிஷை காப்பாற்றுவானா காப்பாற்ற மாட்டானா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நடந்துச்சு நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.